இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிதாக திறக்கப்பட்டுள்ள மொபைலுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனமான மதர்சன் நிறுவனத்தில் பணிபுரிய அதிக அளவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் தற்போதைக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி, அதாவது இஎஸ்ஐ பிஎஃப் பிடித்தம் போக நமக்கு கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூறுரூவா நமக்கான சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓடி பார்க்கலாம். அடுத்ததாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரூம் சப்போர்ட் தேவைப்படும் பட்சத்தில் அதை தயார் பண்ணியும் இவங்க கொடுக்குறாங்க. ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி மட்டும்தான் நம்ம கொடுக்குறாங்க. அதற்கான ரெண்ட் நாம் தான் பே பண்ணணும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிங்காடிவாக்கம், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இந்த பகுதியில் தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends.